Hi viewers, welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு கோவை மாவட்டம் சூலூர் தாலுக்காவில் ஒரு 2 ஏக்கர் 70 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பல்லடம் உடுமலை ரோடு செஞ்சேரிப்புத்தூரில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. ரெண்டு சைடுமே தென்னந்தோப்பு தானுங்க. ஒரு சைடு தார் ரோடுங்க. மிக மிக குறைந்த விலையில் பிஏபி பாசனத்தோடு இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. பிஏபி பாசனம் இந்த பூமியில் இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த லேண்டு வர வழியில் கம்பெனியில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தானுங்க. இந்த லேண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஹைவேஸில் உங்களுக்கு வண்டிகள்லாம் போகிற சவுண்டே கேட்குங்க. இதுக்கு ஆப்போசிட்லாம் பாருங்க, எல்லாம் வாழை போட்டிருக்கிறாங்க. வாழை போட்டிருக்கிறாங்க. சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. பக்கத்தில் கம்பெனியிலும் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 55 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 5963ங்க. நன்றி, வணக்கம்.